அனைவருக்கும் வணக்கம். மாடி தோட்டத்தில் நம்ம இன்னும் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த மீன் வலைகளை எப்படிலாம் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மீன் வலைகள் கிடைக்கிறவங்க நம்ம தோட்டத்தோ நம்மளுடைய மாடியில் எப்படி வளையம் வச்சுருக்க வளையம் போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். அதாவது இந்த குச்சிகள் நடுறதுக்காக வளையம் போட்டிருப்பாங்க ஒரு சில வீடுகளில். அப்படி இருந்தால் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா 1.5 இன்ச்சு பைப்பு அல்லது அயன் பைப்பு, இரும்பு பைப்பு போடுறது நல்லதுங்க. இரும்பு பைப்பு அல்லது வந்து எம்எஸ்ஸில் மைல் ஸ்டீலில் பைப்பு அல்லது ஸ்கொயர் ராடு அதை செவுத்துல வச்சு அடிச்சுக்கலாங்க. அடிச்சுட்டு அல்லது 2 மூங்கில் குச்சியை நிறுத்த முடியும்னா நிறுத்தி அதை செவுரோடு அணைச்சி வச்சுட்டு அதில் மீன் வலைகளை கட்டிடலாம். இப்போ பந்தல் காய்கறியெல்லாம் கீழே ஒரு பையில் வச்சோம்னா இந்த பையிலேருந்து அந்த வலைகளில் ஏற்றி விட்டுறணுங்க. இது ஒரு வகை. நம்ம ஏற்கனவே ஒரு வகையை நம்ம இந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன் நான். இந்த தோட்டத்தோட இந்த மூலையிலையும் அந்த மூலையிலையும் குச்சிகளை நடுறது அல்லது பைப் நடுறது. இடைப்பட்ட பகுதியில் பெரிய 100 லிட்டர் ட்ரம்மு இருந்ததுன்னா அதில் மண்ணை நிரப்பி அதில் ஒரு குச்சியை நட்டு இடையில நட்டு வச்சுக்கலாம். அப்போ நமக்கு துணி காய போடுற அமைப்பு மாதிரி வரும். இந்த ஓரமும் அந்த ஓரமும் நீள வாக்கில் இந்த ஓரமும் அந்த ஓரமும் பைப்பை நட்டுக்கிறோம். இடைப்பட்ட பகுதியில் ஒன்றோ அல்லது ரெண்டோ இந்த டேங்க் வச்சு 100 லிட்டர் டேங்க் வச்சு அதில் குச்சியை நட்டுக்கிறோம். இப்போ இந்த முனைக்கும் அந்த முனைக்கும் 20 கேஜ் கட்டு கம்பி இருக்கு இல்லைங்களா, அதை 4 வருஷம் ஒரு 1.5 அடி கேப் வச்சு 4 வருஷம் போடுறோம். தரைவரலுமே போட்டுடலாம். எவ்வளவு ஒன்றரை ஒன்றரையா எத்தனை 4 வருஷம் 5 வருஷம் போட்டுடலாம். கீழே பை வச்சு இந்த கம்பிகளில் ஏற்றி விட்டுறலாம் கொடியை. இது ஒரு அமைப்புங்க. இது ரொம்ப நல்ல பலன் தரும். நான் ஏற்கனவே நம்ம ஹார்ட்வேர் கடையில் பேக்கேஜிங் கயிறு கிடைக்கும். அந்த பேக்கேஜிங் கயிறை பயன்படுத்தி நம்ம குறைந்த செலவில் பந்தல் அமைக்கலாம். அந்த பந்தலில் ஏற்றி விட்டு நம்ம பண்ணலாம், அதுவும் பண்ணலாம். சின்ன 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 காரியங்கள் அப்படிங்கிறது என்னென்னா, மாடித்தோட்டம் வைக்கிறதுங்கிறது மனசுக்கு பிடிச்ச ஒரு காரியம். யாருக்கெல்லாம் மாடித்தோட்டம் பண்ணணும்னு ஆசை இருக்கோ அதை தாராளமாக செய்யலாம். வெற்றிகரமாக செய்யணும். சரியாக வளரலன்னு நினைக்கக்கூடாது. அடிப்படை வந்து கையில் தேவையான அளவு மீனமிலம் இருக்கணும், புகையிலை கரைசல் இருக்கணும். இந்த ரெண்டே கரைசல். நல்ல விதைகள் தூவி விடுறோம். எப்பயுமே விதைகளை சுண்டு விரல் ஆழத்துக்கு கீழே நடவே கூடாது, எந்த விதையாக இருந்தாலும். கீரை விதையெல்லாம் மேலே தூவினோம்னா கொஞ்சம் மண் எடுத்து மேலே தூவி விட்டால் போதும். எந்த விதமான குறைந்த அளவு வேர் ஓடக்கூடிய பயிர்களாக இருந்தாலும் நம்மளோட இந்த தொட்டிகள் இருக்கு இல்லைங்களா, இன்னொன்று நம்ம பண்ணக்கூடியது எந்த விதமான பையாக இருந்தாலும் தொட்டியாக இருந்தாலும் மேலே வரலும் மண் போடணும். எவ்வளோ ஆழம் மிஞ்சி போனால் இந்த இவ்வளவு ஒரு ஆள்காட்டி விரல் அளவுக்கு தான் மண் இல்லாமல் இருக்கலாம். மற்றபடி ஃபுல்லாக மண் இருக்கணுங்க. நிறைய பேர் பாதி பாதி உயரத்துக்கு மண் போடுறாங்க, அப்படி பண்ணக்கூடாதுங்க. மேலே வரலும் மண் போடணும். அப்படி இருக்கும்போது மண் எளிமையாக வெயிலுக்கு ஆட்படும். வெயில் மண்ணில் படணும். பட்டால் தான் அந்த மண்ணுடைய பௌதீக செயல்பாடுகளில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். கொஞ்சம் இதை பார்த்துக்கங்க. மேலே வரலும் மண் இருக்கணும். அதே மாதிரி தண்ணீர், அதாவது தண்ணி கோர்த்துட்டு எனக்கு மாடி தோட்டம் கெட்டு போயிருமோ அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. கீழே கல் வைக்கலாம். இப்போ நம்மளுடைய வீட்டு மாடி எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது? புது மாடினா நல்லா பெரிய என்ன சொல்ற 40 லிட்டரு பெயிண்ட் டப்பா நிறையா, சின்டெக்ஸ் டேங்க் 100 லிட்டரு ட்ரம் வச்சு, பெரிய சின்டெக்ஸ் டேங்க் 500 லிட்டரு சின்டெக்ஸ் டேங்க் வச்சு பெரிய மரங்கள் வளர்க்குறது, இதெல்லாம் பண்ணலாம் புது வீடாக இருந்தால். பழைய வீடுகளாக இருக்கிறப்ப இந்த மாதிரி பெரிய பெரிய அமைப்புகள் செய்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. அதெல்லாம் செய்கிறத செய்யலாமான்னு பார்த்துக்கங்க. அதுக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி செய்கிற மாதிரி உயரம் கம்மியாக எண்ணிக்கை குறைவாக இருக்கக்கூடிய வகையிலான வடிவமைப்பை பண்ணிக்கங்க. அதான் ரொம்ப முக்கியம். அதில் பூ பயிர்கள் பண்ணுறது, கொத்தமல்லி, புதினா, இது மாதிரியான பயிர்கள் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம மாடியையும் கெடுத்துடக்கூடாது, அந்த கவனத்தையும் வைக்கணும். முறையாக தண்ணி போகிறத பார்க்கணும். தேவைப்பட்டால் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டு கூட அடிச்சுக்கலாம். பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு நீங்கள் வளர்க்குறது நல்லது. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.